வணக்கம். ஒவ்வொரு நாளும் குழந்தைங்களுடைய வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை பற்றி புதுசு புதுசாக கேட்குறீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு சில பெற்றோர் ஆதங்கமாக கேட்குற கேள்வி என்னன்னா, என்னோட குழந்தை பேச மாட்டேங்குது, மற்ற குழந்தைங்கள்லாம் ரெண்டு வயசுலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் என்னோட குழந்தை பேச மாட்டேங்குதே, உண்மையில் இது ஒரு பெரிய பிரச்சனை தானா, அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் குழந்தையின் குரலை சீக்கிரமாக கேட்கலாம் வாங்க. குழந்தைங்க ஒரு வயதுக்கு முன்னாடி பதினொன்று பன்னிரெண்டாவது மாதத்திலேயே மா பா ஙா அந்த வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சுக்குவாங்க. ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசுக்குள்ளாடி குறைந்தது ஐம்பது வார்த்தைகளையாவது பேசுவாங்க, கற்றுக்குவாங்க. மூன்று வயசு வந்ததும் இரண்டு மூன்று வார்த்தைகளை சேர்த்து சிறிய வாக்கியங்களாக பேச ஆரம்பிப்பாங்க. இந்த வளர்ச்சி நிலையில் பிந்தி பேசுகிறது தான் நாம் Speech Delay அப்படின்னு சொல்கிறது. இதற்கு காரணம் பலவாக இருக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கலாம். கேள்வித்திறன் பிரச்சனை, ஆட்டிசம், சமூக தொடர்பு குறைவு, அல்லது சாதாரணமாக கூட சில குழந்தைகள் தாமதமாக பேச ஆரம்பிக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்த உடனே ஹியரிங் டெஸ்ட் எடுக்கிறாங்க, அப்படி தானே? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன குட்டி பையன் மூணு வயசு ஆகுது, அது வரைக்கும் அவன் வீட்டில் பேசவே இல்லை. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப கவலைப்பட ஆரம்பித்தாங்க. இவனுடைய வயசில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் பேசுகிறாங்க, ஆனால் நம்ம பையன் மட்டும் பேச மாட்டேங்கிறானே அப்படின்னு டெய்லியும் வருத்தப்பட்டாங்க. ஒரு நாள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறாங்க, உங்கள் குழந்தைக்கு கேட்கக்கூடிய திறன் நல்லா இருக்குது, வீட்டில் அவனோட தினமும் அதிகமான நேரம் செலவிடுங்க, அவனோட பேசிக்கிட்டே இருங்க, டிவி மொபைல்லாம் தூக்கி தூரமாக வச்சுக்கோங்க, கதை சொல்லி பாட்டு பாடி விளையாட்டு மூலமாக வார்த்தைகளை அதிகமாக கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா அதையே டெய்லியும் ஃபாலோ பண்ணுறாங்க. தினமும் கதை சொல்லி கொடுத்தாங்க, படங்களை காமிச்சாங்க. இது பந்து, இது பூ, இது பால் அப்படின்னு ஈஸியான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்தாங்க. சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் திடீர்னு அந்த குட்டி பையன் அம்மா பால் அப்படின்னு சொல்கிறான். அம்மாவுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த ஒரு வார்த்தை அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் மெதுவாக மெதுவாக பேச ஆரம்பிச்சிட்டான். உங்கள் குழந்தை சரியான நேரத்தில் பேசணும் அப்படின்னா பெற்றோர் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு குழந்தையோடு அதிகமாக பேசணும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் சொல்லி காமிக்கணும். இப்போது நாம் பால் குடிக்கிறோம், இது பந்து, இது பூ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் திரும்ப திரும்ப குழந்தைங்க கேட்கும்போது பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
செகண்ட், கதை சொல்லுங்க, பாட்டு பாடுங்க. சின்ன குட்டி கதைகள், பாடல்கள் தினமும் பாடும்போது, சொல்லும்போது அதில் வரக்கூடிய வார்த்தைகள் மனதில் ஆழமாக பதிந்துடும். அது வார்த்தைகளாக வெளியாகும். தேர்ட், மொபைல் டிவி யூசேஜ் குறைக்கணும். அதிக நேரம் ஸ்க்ரீன் டைம், அது மொபைலாக இருந்தாலும் சரி டிவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளை பேச வைக்காது. குழந்தைகளோட நேரடியாக பேசுகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோர்த், குழந்தை சொல்கிறத ஊக்கப்படுத்தணும். சப்போஸ் குழந்தை தப்பாக சொல்லும்போது சிரிக்கவும் கூடாது, கிண்டல் பண்ணவும் கூடாது. சரியான வார்த்தையை மெதுவாக, அன்பாக, பொறுமையாக புரியும்படி நாம் சொல்லிக் கொடுக்கணும். ஃபிஃப்த்து, விளையாட்டு மூலமாக கற்றுக் கொடுக்கணும். அட்ராக்டிவான படங்கள் இருக்கக்கூடிய புக்கு, பொருட்களின் பெயர்களை சொல்லும்போது, விளையாடும்போது, அதாவது இது என்ன அப்படின்னு கேட்பதன் மூலம் கூட நம்ம பழைய வார்த்தைகளை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அவங்க கற்றுக்குவாங்க. கண், வாய், கை, மூக்கு இப்படி நம்ம காமிச்சு பெயர் சொல்லி கொடுக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணும்போது நிச்சயமாக குழந்தை பேசுவாங்க. சிக்ஸ்த்து, கடைசியாக ஸ்பீச் தெரபிஸ்ட் உதவி பெறலாம். குழந்தை மூணு வயசு தாண்டிய அப்புறமும் பேசவே இல்லை அப்படின்னா ஸ்பீச் தெரபிஸ்ட் உதவியை நம்ம பெறலாம். அவங்க கொடுக்கக்கூடிய பயிற்சி குழந்தைய பேச வைக்க உதவும். அன்பான பெற்றோர்களே, ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனி வேகத்தில் தான் வளர்றாங்க. டாக்டர், தெரபிஸ்ட் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களோட பொறுமையும் அன்பும் தான் குழந்தைய பேச வைக்கும் மருந்து. இங்கு நான் சொல்லியிருக்கிற இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். உங்கள் குழந்தையின் குரலை சீக்கிரமாக கேட்பீங்க. நீங்கள் தான் உங்கள் குழந்தையுடைய முதல் ஆசிரியர் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தையின் பேச்சு விரைவில் உங்களை சந்தோஷப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.